வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன கண்டென்ட் பேச போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, goat trailer வந்து உலகமெங்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அக்கக்கா பிரித்து இதில் இது வருது, இதில் அது வருது அப்படின்ட்டு வந்து டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எந்த ப்ரொடக்ஷன் டீமாக இருந்தாலும் அதான் ட்ரெய்லர் வந்து நாற்பது மில்லியன் வியூ போயிருச்சு, எல்லாம் ஓகே, இது இதுக்கப்புறம் என்ன நம்ம வாட்டுக்கு வேலையை பார்ப்போம் அப்படின்னு தான் இருப்பாங்க. அதில் அர்ச்சனைகள் பற்றி என்ன ட்வீட் போட்டிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்தா, கோட்டு ட்ரெய்லருக்கு வந்து இந்த மாதிரி நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. உங்களோட ஃபீட்பேக்ஸையும் நாங்கள் பார்த்துட்டோம் எல்லாத்தையும். கண்டிப்பாக அந்த ஃபீட்பேக்ஸை எடுத்துக்கிட்டோம். படமாக அது வெளியே அவுட்டாக வரும்போது நீங்கள் கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து வெங்கட் பிரபு கூட ஆன்லைனில் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வெங்கட் பிரபு கூட ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சு அதை பற்றி ஒரு வீடியோலாம் போட்டிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி டிஏஜிங்க்கு வந்து ஒரு பெரிய ஆக்டரை வந்து நம்ம கேஸ்ட் பண்ணியிருக்கோம், அவரோட படத்தில் நம்ம ஒர்க் பண்ணுறோம், அவருக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குங்கிற பட்சத்தில் டிஏஜ் பண்ணி மொத்தமாக வேற ஆள் மாதிரி மாற்றிட்டோம்னா அது ரிலேட்டபிளாக இருக்காது, அது வந்து ஃபேன்ஸுக்கு வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னடா நம்ம தளபதியை பார்க்க தானே வந்தோம், இங்கே வேற யாரோ மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த டிஸ்டண்ட்டான ஒரு ஃபீல் வந்துருச்சுனாலே அந்த இடத்துல வந்து ஃபேன்ஸ் வந்து அதை ஒரு பெரிய கிரிட்டிசிசம் வந்து என்னப்பா அது விஜய் மாதிரியே இல்லையே, இது விஜய் படமே இல்லைங்க அப்படின்ட்டு ட்விஸ்ட் பண்ணி ஓடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் தெளிவாக கோ டீம் என்ன பண்ணிட்டாங்க, இதெல்லாம் படமாக வந்ததுக்கப்புறம் வந்து டெக்னிக்கலாக அது பெரிய கிரிட்டிசிசமாக வைக்கப்படுமோ அதெல்லாம் முன்னாடியே வந்து ரிவீல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சின்ன வயசு விஜய் வந்து ரிவீல் பண்ணி இதில் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற ஃபீட்பேக்ஸ் எடுத்துக்கிட்டு இப்போ ஸ்பார்க் பாட்டில் வந்து அந்த ரியாக்ஷனு இது விஜய் மாதிரியே இல்லை, ஜாலாம் அப்படி ஒட்டி போயிருக்கே அப்படின்ட்டு ஒரு கிரிட்டிசம் வந்துச்சுல, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு ட்ரெய்லர்லேயே அதை சரி பண்ணிட்டுருக்காங்க. ஆல்மோஸ்ட் இதான் ஃபைனல் அவுட்புட்னா என்ன ஃபைன் டியூன்ஸ் நடக்குதுன்னு அர்த்தம். ட்ரெய்லர்லேயே என்னென்ன குறைபாடுகள்லாம் சொன்னாங்களோ இதெல்லாம் சரி பண்ணிட்டு நமக்கு அவுட்டாக வேறு வரும் அப்படிதான் வந்து இந்த பெரிய ப்ராசஸை சொல்லியிருந்தாங்க. ஸ்பார்க் பாட்டுக்கும் இந்த ட்ரெய்லருக்குமே வந்து சின்ன கேப்லேயே வந்து இவ்வளோ சரி பண்ணியிருக்காங்கன்னா இன்னும் ஒரு பதினேழு நாள் இருக்குன்னா இன்னுமே அவங்க அதை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கான வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கும், நல்லா பண்ணிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. மற்ற ப்ரொடக்ஷன் டீம் மாதிரி உங்களுக்கு படம் பார்க்க தெரில, நிறைய பேர் அறிவாளிகள் மாதிரி சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் வந்து முட்டு கொடுக்காம அவங்க கரெக்டாக பண்ணுறாங்க. இந்த மாதிரி எதெல்லாம் வந்து பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறத விஷயங்கள்லாம் வந்து முன்னாடி விட்டுட்டு முன்னாடி ரிலீஸ் பண்ணிவிட்டு அதில் அந்த குறைபாடுகள்லாம் சரி பண்ணி சரி பண்ணி என்ஹான்ஸ் பண்ணி கடைசியில் நமக்கு வந்து ஃபைன் டியூன் பண்ணி இன்னும் நல்லா கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப்பை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி எல்லா ப்ரொடக்ஷன் ஹவுஸும் இருந்தாங்கன்னா அது பெட்டராக இருக்கும்னு தோணுது. அப்படி இருந்தால் நம்ம இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஹெல்த்தியான இண்டஸ்ட்ரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போது இந்த கோட்டு படத்தில் என்னென்ன குறைகள்லாம் ஃபேன்ஸ் சொல்லியிருக்காங்க, அது அதில் எதெல்லாம் அட்ரஸ் பண்ணி மாற்றிருக்காங்கிறத பார்த்தோம்னா, போஸ்டர் டிசைன் ஃபர்ஸ்ட் லுக்லேருந்தே வந்து பெரிய டிசாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். நல்லா இல்லை, என்னடா ஒரு பெரிய படத்துக்கு பண்ணுற போஸ்டர்ஸ் மாதிரி எடா பண்ணுறீங்க, சின்ன சின்ன படத்துக்குலாம் எவ்வளோ கிரியேட்டிவாக பண்ணுறாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது கடைசியாக ட்ரெய்லர் ஓடுறதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு போஸ்டர் வந்து தரமாக இருக்குனாங்க, அவ்வளோ குவாலிட்டி, அதை சரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சும்மா வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக சும்மா பிஎன்ஜி எடுத்தோமா, நாலு ஸ்டாக் இமேஜ் எடுத்தோமா, சொருவனமா, போஸ்ட் எடுத்தோமான்னு இல்லாமல் இதில் எஃபர்ட் உண்மையிலே தெரிஞ்சது. தளபதி பர்த்டேக்கு பர்த்டே ஷார்ட்ஸ் அப்படின்ட்டு ஒரு கிளிம்ஸ் வீடியோ மாதிரி விட்டுருந்தாங்க. அதில் பார்த்தோம்னா ரெண்டு விஜய் வந்து பைக்கில் வந்து இப்படி ஸ்கிட் பண்ணுற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். இந்த வீடியோ வந்து எக்ஸ்பர்ட் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, டிகோட்லாம் பண்ணி. அதில் சொல்லியிருப்பாங்க இந்த பைக் வந்து ஸ்கிட் ஆகும்போது லைட்டோட ஸ்ட்ரீக் வந்து மாறும், அப்படி கிராஜுவலாக ஆங்கிளுக்கு ஏற்ற மாதிரி மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதோட அந்த லீக்ஸ் வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு டெம்ப்ளேட்டு, ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் வீடியோ கோ பைலட்டோட ஒரு டெம்ப்ளேட் இருக்குது இந்த லைட் ஸ்ட்ரீக்கு. அதை எடுத்து அப்படியே மேட்ச் பண்ணுறாங்க, அப்படியே மேட்ச் ஆகுது. இப்போ இந்த ட்ரெய்லரில் அந்த ஷார்ட் பார்க்கும்போது அதில் மாற்றிருக்காங்க அப்படிங்கிறது தோணுது. அந்த லைட்டை வந்து கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி அவங்க சொன்ன மாதிரி மாற்றிருக்காங்க, அந்த ஃபீட்பேக்ஸ் எடுத்திருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா ரெண்டும் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் இந்த ட்ரெய்லர்லையுமே வந்து நிறைய கலர் கிரேடிங்கில் குறையா சொல்லியிருந்தாங்க. வைப்ரண்ட்டாக ஃபீல் ஆகுது, இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்மளுமே அந்த குறையெல்லாம் சொல்லியிருந்தோம். இதுக்கு வந்து இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபரான சித்தார்த் நூனி வந்து ட்விட்டரில் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்னன்னா, இந்த ட்ரெய்லரை வந்து கிரேட் பண்ணி ஹெச்டிஆர் வெர்ஷனில் தான் வந்து நாங்கள் டெலிவர் பண்ணோம். நீங்கள் வந்து அதோட ஃபுல் ரெசல்யூஷனையும் அந்த கிரேடிங்கையும் வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹெச்டிஆர் வெர்ஷனை வந்து உங்கள் டிவைஸில் ஆன் பண்ணி பாருங்கள். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறோன்னா அது ரெண்டு வருஷனில் வராது, எஸ்டிஆர் எஸ்டிஆருங்கிற ரெண்டு வருஷன்லேயே வராது. ஸோ அந்த பாசிபிலிட்டி இல்லை. அதனால அந்த விஷுவல்ஸில் வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது. எல்லா டிவைசஸும் வந்து கேலிப்ரேட்டடாக இருக்காது, எல்லா டிவைசஸுக்கும் வந்து ஒரே கலர் ஸ்பேஸ் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் ஃபியூச்சரில் வந்து மாதிரி ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது எஸ்டிஆருக்கான ஒரு டிஸ்க்ளைமர் வந்து போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இதுக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருந்தது அப்படிங்கிறது பார்த்தோம்னா, goat trailer வந்து ஆன்லைனுக்கு ஒரு வெர்ஷனாகவும் யூடியூப்புக்கு ஒரு வெர்ஷனாகவும் தியேட்டருக்கு வந்து ஒரு வெர்ஷனாகவும் போயிருக்கு. அதில் பார்த்தோம்னா அதில் வேறு கலர்ஸாகவும் ஆன்லைனில் பார்க்கும்போது அது வேறு கலர்ஸாகவும் இருந்திருக்கு. இப்போ தியேட்டருக்கலாக பார்க்கும்போது அது கொஞ்சம் பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் சில ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்கிறத பார்த்தோம்னா, தியேட்டரிக்கல் வெர்ஷன்ஸ்லையுமே சில குறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் படம் வரும்போது சரி பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் அர்ச்சனாகள் பார்த்து இந்த ட்வீட் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக படம் வரும்போது இதெல்லாம் கரெக்ட் பண்ணி அந்த ஃபீட்பேக்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு பண்ணி நல்ல ஒரு அவுட்புட்டாக கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்புவோம். இதே மாதிரி கிரேடிங் கிரிட்டிசம் வந்து கங்குவா ட்ரெய்லர் வந்துச்சு, அதுலேயுமே வந்து அந்த கிரிட்டிசம் வந்துச்சு. அப்புறம் பொன்னியின் செல்வன் பார்த்தோம்னா அதுவும் வந்து ரொம்ப வைப்ரண்ட்டான ஒரு இதுதான் விட்டாங்க. அப்புறம் அது அவசர அவசரமாக ஒன்றுங்கிறக்காக விட்டாங்களா நாங்கள் தெரில. அதுக்கப்புறம் படம் வரும்போது அதெல்லாம் சரி பண்ணியிருந்தாங்க ஃபேன்ஸோட ரெக்வஸ்ட் வைத்து. இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து எல்லாத்தையும் டிஃபெண்ட் பண்ணாமல் ஒரு ஃபேக்கான ஒரு படம் அதெல்லாம் நல்லா தான் இருக்குது, நல்லா ஓடிக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் எதுவும் கொடுக்காம ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபீட்பேக்கை எடுத்துக்கிற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு நல்லா வரும், ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி அமையுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் பிஜிஎம்மாக வந்து யுவன்ட்ட வந்து இந்த மாதிரி கிரிட்டிசம் இருக்குது, அதான் என்னடா ஒரே பிஜிஎம் வச்சு ஒப்பேத்திருவாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமும் இருக்குது. ட்ரெய்லரில் பிஜிஎம் நல்லா தான் இருந்துச்சு. பட் அந்த கிரிட்டிசமையும் எடுத்துக்கிட்டு படம் வரும்போது ஒரு மாநாடு டைப்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து படம் வந்து பயங்கரமாக தான் இருக்க போகுது. இப்போ டெக்னிக்கலாக சிஜி, சினிமாட்டோகிராஃபி, அப்புறம் டிஏஜிங்கு இந்த ஃபேக்டர்ஸோட எதுக்கு தெரியுமா ரொம்ப அடி விழும், மியூசிக்கு தான். ஏஜிஎஸ் வந்து எதை ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். கண்டிப்பாக வந்து யுவன்ட்ட நல்லா வேலை வாங்கி ஒரு பக்காவான ஒரு மாநாடு டைப்பில் ஒரு பிஜிஎம்லாம் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து படம் ஃபயராக தான் இருக்கும். எதை வேணால் ஃபேன்ஸ் மன்னிச்சிருவாங்க, இதில் வந்து கோட்டை விட்டால் ஃபேன்ஸ் மன்னிக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த கிரிட்டிசமையும் எடுத்துக்கிட்டு ட்ரெய்லரில் பார்க்கும்போது நல்ல ஒர்க் தான் பண்ணியிருந்தாரு. பட் அந்த பிஜிஎம் வந்து ஒரு அந்த பூஜை வீடியோவில் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த பிஜிஎம் தான் ரிப்பீட்டடாக போட்டுட்டு இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. படம் ஃபுல்லாக இதை மட்டும் வச்சு பண்ணிடுவாரோன்னு ஃபேன்ஸ் எல்லாம் பயப்படுறாங்க. ஸோ படத்துலையும் இதை சரி பண்ணிடணும். படத்துலையும் வெரைட்டியாக நிறையா பண்ணால் நல்லா இருக்குங்கிறது என்னோட ஒப்பீனியன். அதே நேரத்தில் வெங்கட் பிரபு வந்து அஜித்தை வச்சு மங்காத்தா கொடுத்துருக்காருங்கிறப்போ இங்கே இந்த கோட்டை வந்து அதுக்கு ஈக்குவலாக இருந்தாகணுங்கிற ஒரு கட்டாயமே இரு இருந்தாலும் வந்து இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, அது வேற விஷயம், அது ஃபேன்ஸோட ரைவல்ரி. பட் வந்து படமாக பார்க்கையில அந்த படம் எவ்வளோ என்டர்டெயின் பண்ணுச்சோ நம்மளை, அதுக்கு ஈக்குவலாக அந்த படம் பண்ணி ஆகணும். மாநாடு பேசுனா அதுக்கு ஈக்குவலாக நம்ம பண்ணி ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் வந்து வெங்கட் பிரபு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் அது எப்படி நம்மளை என்டர்டெயின் பண்ண போகுது, என்கேஜ் பண்ண போகுதுங்கிறத. ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னா நம்ம ஐடல் வந்து அதில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அதில் வெறும் பாசிட்டிவாக மட்டும் பேசாமல் அதுக்கு நெகட்டிவாகவும் மட்டுமே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. பாசிட்டிவ் எந்த அளவுக்கு இருக்கோ அதில் அந்த மாதிரி நெகட்டிவாக இதை மட்டும் சேஞ்ச் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் படுது அப்படிங்கிற பட்சத்தில் அதை கிரிட்டிசைஸ் பண்ணிங்கன்னா அதை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுவாங்கங்கிற ஒரு ஹோப்பை வந்து ஏஜிஎஸ் கொடுத்துருக்கு. இதே மாதிரி நிறைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பண்ணணும், அது வந்து என்ன மாதிரி ரசிகர்களோட வேண்டுகோள். ஓகே, இதே மாதிரி நிறைய கோட்டு பற்றி தொடர்ந்து அப்டேட் இன்னும் ஒரு பதினேழு நாளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சைடு வந்து வீடியோ வந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.